தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் திமுக கூட்டணிக்கு எதிர் அணி அதிமுக தான். பாஜக ஜீரோ. தமிழ்நாட்டில் பாஜக என்று ஒரு கட்சியே கிடையாது. சோசியல் மீடியாவிலே நாள்தோறும் பாஜக ஏதோ பெரிய சக்தி என்பதை போல ஒரு தோற்றத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அது ஒரு மாயத் தோற்றம். அப்படி என்றால் தமிழ்நாட்டிலே அதிமுகவை வீழ்த்துவோம் என்று தானே சொல்ல வேண்டும், பாஜகவை வீழ்த்துவோம் என்று ஏன் சொல்ல வேண்டும் என்கிற கேள்வி எழுவது இயல்பு. அதிமுகவை அல்லது அதிமுக கூட்டணியை வீழ்த்துவோம் என்றால் திமுகவுக்கு அல்லது திமுக கூட்டணிக்கு ஆதரவாக நாம் நிலைப்பாடு எடுத்ததை போல், வெறும் கட்சி சார்ந்த ஒரு நிலைப்பாட்டினை எடுத்ததை போல், திமுகவா அதிமுகவா என்கிற போது திமுகவை ஆதரிக்கிறோம் என்று சொல்லுவதை போன்ற ஒரு கருத்தை அது பதிவு செய்யும் அல்லது உருவாக்கும். தமிழ்நாடு என்கிற அளவில் மட்டுமல்ல, அகில இந்திய அளவில் பாஜகவை வீழ்த்த வேண்டும் என்பதுதான் இந்த தலைப்பின் பொருள். இது தமிழ்நாட்டுக்கு மட்டும் பொருந்தக்கூடியதல்ல. அகில இந்திய பார்வையில் பாரதிய ஜனதா மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாது, அதனை வீழ்த்தியே தீர வேண்டும், ஆட்சி அதிகார பீடத்திலிருந்து அந்த கட்சியை தூக்கி எறிய வேண்டும் என்று நாட்டு மக்களுக்கு எடுத்துரைக்கிற ஒரு நிகழ்வாகத்தான் இந்த நிகழ்வு ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது. இந்த குரல் இன்றைக்கு நாடு முழுவதும் ஒலிக்கிறது. தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, india முழுவதும் ஒலிக்கிறது. பாஜகவை வீழ்த்துவோம். மேற்கு வங்கத்திலே ஒலிக்கிறது, பீகாரிலே ஒலிக்கிறது, உத்தரப்பிரதேசத்திலே ஒலிக்கிறது, மத்திய பிரதேசத்தில் ஒலிக்கிறது, மகாராஷ்டிராவில் ஒலிக்கிறது. தென்னிந்தியாவில் மட்டுமல்ல, அகில இந்திய அளவில் ஒலிக்கிறது. புதுதில்லியில் நாள்தோறும் இந்த ஆட்சியை தூக்கி எறியுங்கள் என்று அறிவார்ந்த சான்றோர் பலரும், கட்சி சார்பற்ற அமைப்புகளை சார்ந்தவர்கள் பலரும் போராடிக்கொண்டே இருக்கிறார்கள், போர்க்குரல் எழுப்பிக் கொண்டே இருக்கிறார்கள். ஒருபுறம் விவசாயிகள் போராட்டம் நடைபெறுகிறது, இன்னொரு புறம் இவிஎம் பிரதமர் modi யை தூக்கி எறிவோம் என்று, பிரதமர் modi மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் அல்ல, அவர் இவிஎம் என்கிற மின்னணு வாக்குப்பதிவு எந்திரத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். ஆகவே அவர் பீப்புள்ஸ் பிரைம் மினிஸ்டர் அல்ல, இவிஎம் பிரைம் மினிஸ்டர் என்று வட இந்தியர்கள் modi க்கு எதிரான போர் குரலை எழுப்பி வருகின்றனர். நாடு தழுவிய அளவில் ஒலிக்கிறது, காஞ்சிபுரத்திலும் ஒலிக்கிறது, மக்கள் மன்றத்தில் ஒலிக்கிறது.